1974இல் இந்தியாவின் பொக்ரான் அணுகுண்டு சோதனை தோல்வி அடைந்ததை பார்த்து சுதந்திரம் அடைந்தே 20 வருடம்தான் ஆகிறது, அதற்குள்ளேயே அணு ஆயுதம் கேட்கிறதா என்று மறைமுகமாக இந்தியாவை பார்த்து கேலி செய்கிறது அமெரிக்கா. இந்தியா மறுபடியும் 1995இல் இரண்டாவது அணுகுண்டு சோதனை நடத்துகிறது. அப்போது அமெரிக்கா சாட்டிலைட் சோதனை செய்வதை காட்டிக் கொடுத்து சோதனையும் கைவிடப்பட்டு மறுபடியும் எங்களை மீறி உங்களால் அணு ஆயுதம் தயாரித்துவிட முடியுமா என்று அமெரிக்கா கூறுகிறது. மூன்றாவது முறையாக 1998இல் ஒரு மனிதர் அமெரிக்காவின் சாட்டிலைட் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் இந்திய கண்டத்தை விட்டு நகர்ந்து செல்லும் அந்த நேரத்தில் சோதனை செய்யலாம் என்று அமெரிக்காவின் சேட்டலைட்டை ஏமாற்றி வெற்றிகரமாக அந்த சோதனையை செய்து முடித்துள்ளார் அந்த மனிதர். இதை பார்த்து மிரண்டு போன அமெரிக்கா, யார் இப்படி ஒரு யோசனையை சொன்னது? அந்த மனிதருக்கு குடியுரிமை கொடுத்து எங்கள் நாட்டு சிட்டிசனாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று அழைப்பு விடுகிறது அமெரிக்கா. ஆனால் இந்தியா எங்கள் நாட்டு குடிமகனை விட்டு கொடுக்கவே மாட்டோம் என்று அவருக்கு 2002இல் ஜனாதிபதி பதவியை கொடுத்து தாய் நாட்டிலேயே தங்க வைத்துக் கொண்டது. யார் யா அந்த மனிதன் என்றுதானே கேட்கிறீர்கள்? அவர் வேற யாரும் இல்லை, ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. இப்படிப்பட்ட அதிமேதாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.